10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருவண்ணாமலை திரு கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி 63 நாயன்மார்களை மாணவர்கள் சுமந்து சென்று மாடவீதி உலா வரும் நிகழ்ச்சி அரங்கேறியது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலையாகும். இங்குள்ள அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் திரு கார்த்திகை தீப திருவிழா நடக்கிறது. இந்த ஆண்டுக்கான தீப திருவிழா டிசம்பர் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதன் 6ஆம் நாளான திங்கட்கிழமை விநாயகர், சந்திரசேகரர் மற்றும் 63 நாயன்மார்களும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. இந்த விழாவில் சிவபெருமானுக்கு தொண்டு செய்த அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், கண்ணப்ப நாயனார், சிறுதொண்ட நாயனார் உள்ளிட்ட 63 நாயன்மார்களை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்கள் பல்லக்கை சுமந்து செல்வது வழக்கம். அந்த வகையில் 60வது ஆண்டாக பல்லக்கு சுமக்கும் விழா நடந்தது. இந்த விழாவில் திருவண்ணாமலை நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் 63 நாயன்மார்களை சுமந்து கொண்டு மாடவீதியுலா வந்தனர். இதைத் தொடர்ந்து விநாயகர் மூஷிக வாகனத்திலும் சந்திரசேகரர் வெள்ளியானை வாகனத்திலும் மாடவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மாணவர்கள் பல்லக்கை சுமந்து வந்த காட்சி பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது.